சொந்த ஊருக்கு போயிட்டு நண்பனை பார்க்காம இருந்தால் எப்படி? நான் போனால் எங்கேயோ ரெடியாக இருந்தேன், எனக்காகவே வெயிட் பண்ண மாதிரி கையை கொடுத்து கட்டி பிடிச்சிட்டு வா தோட்டத்து வரைக்கும் போயிட்டு வருவோம் அப்படின்னு கிளம்பியாச்சு. பேசிக்கிட்டு போகிறதுக்கு நிறைய கதைகள் இருந்தது. ஏன்னா 2-3 மாதத்துக்கு மேலே ஆகுது நாங்கள் பார்த்து. இதில் முக்கியமான ஹைலைட்டான விஷயம் என்னென்னு பார்த்தோன்னா, எங்கள் ஊர் ஆற்றுல தண்ணி இருக்குதுங்க.
எதுக்கு உங்களை கன்சிடர் பண்ணுறோம்? உங்களுக்கு
கிட்டத்தட்ட 20 வருஷமாக தண்ணியே இல்லை. இந்த கோவிட் டைமில் எல்லாம் லாக்டவுன் போட்டதுக்கப்புறம் நிறைய மழை பெஞ்சுது பார்த்தீங்களா, அப்போ வந்த தண்ணி இப்போ வரைக்கும் ஓடிட்டுருக்கு.
ஜி நைட்டு 11, 12 கூட கூப்பிடுவேனுங்க ஜி. நம்ம எடுத்து பேசுகிற மாதிரி இருக்கும். பட் இன்சென்டிவ் வருது இல்லை?
வருது வருது.
அப்போ 1000 ரூபாய்க்கு 70 ரூபா. அப்போ ஒரு புக்கிங்கிறப்போ 13,000 50,000லாம் புக்கிங் போட்டோம்னா ரேஞ்ச் எங்கேயும் ஏறிடுமில்ல. ஓகே ஜி.
ஓகே, ட்ரை பண்ணுறேன்.
வாங்க
ஓகே,
இந்த சைடு வாங்க, அப்போ தான் நல்லா ஃபோக்கஸ் ஆகும்.
அவசியம் இல்லை.
ஏய் இங்கே என்ன பண்ணுறீங்க?
நான் மீன் பிடிக்க போனோம்.
சரி வாங்க போகலாம். கேஷுவலாக ஒரு ஆடிக்கிட்டு கையை கால் வீசிட்டு அப்படியே நின்றுக்குங்க. இருங்க, சூப்பர், அப்படி போகலாம்.
ஒரிஜினல் மீன் பிடிக்கிறது.
ஆமாம் இல்லை என்ன? ஓகே ஓகே, புரியுது புரியுது சார். ஸோ வேறு ஏதாவது
கேமரா நானும் அறுபது எடுப்பேனா டவுட்டாக இருக்கு. தமிழ்.
எப்போ ப்ரோ ஹார்வெஸ்ட்டு? எப்போ ஹார்வெஸ்ட்டு?
ஜி எப்படியும் இன்னொரு கிறிஸ்மஸ் ஹாலிடேஸில் தான் ஜி பண்ணுவோம். ஏன்னா நெல்லெல்லாம் இன்னும் விளையில, இன்னும் முத்தி போனதுக்கப்புறம் தான் நம்ம அறுவடை பண்ணுற மாதிரி இருக்கும். எப்படியும் இந்த கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ் வருதுங்களா, 4 to 5 days, அந்த டேட்ஸில் அப்படியே முடிக்கிற மாதிரி இருக்கும் ஜி.
Okay okay.
Okay G, வாங்க போய் புழு அறுப்போம். ஃபஸ்ட்டு புழு அறுப்போமா? ஓகேங்களா? புளி கொடுத்த மாதிரி நிற்காத, கேஷுவலாக இரு. ஃபஸ்ட் வீடியோ தானே, அப்படி தான் இருக்குது. சரியா போயிரு நம்ம போக போக.
நம்ம
பெத்த சைஸ் ஜி ஓடு. ஃபைனலி புழுவெல்லாம் வெட்டியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 10 புழுவுக்கு மேலே பிடிச்சிருக்கோம். ஸோ எவ்வளோ மீன் மாட்டுது அப்படின்னு நம்ம போய் பிடிச்சி பார்த்தா தான் தெரியும். ஸோ லக் இருந்துச்சுன்னா இன்றைக்கி ஒரு 10 மீனுக்கு மேலே பிடிக்கிறோம். பிடிச்சோன்னா இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிட்றோம். இன்றைக்கும் எந்த அளவுக்கு லக் இருக்குது, எவ்வளோ மீன் பிடிக்கிறோங்கிறத இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிரு போதும். ஸோ வாங்க பார்க்கலாம். இதுதான் எங்கள் அப்பாவோட தூண்டில். எங்கள் அப்பா இல்லை வீட்டில் ஆக்சுவலி. இந்த தூண்டில் எடுத்து இன்றைக்கி யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ மீன் பிடிக்க முடியுதுன்னு பார்க்கலாம். ஸோ ஒரு வாரத்துக்குள்ளே மீன் பிடிச்சிட்டு சமைக்க ஆரம்பிச்சிடலாம் நம்ம. ஓகே வாங்க போகலாம். ரைட்டில்
அங்கே
பார்க்கக்கூடாது.
அப்படியே போட்டுருதாண்ணா.
ஒன்றும் புழுவை எடுத்து போடு.
இன்னொன்று இருக்குது.
இந்த
சரி.
ம்
ஓகே. ம்.
வந்துருங்க, நீங்கள் வந்துருங்க. நினச்சி
நான் போகலாமா தெரியலையே.
தூக்கலாங்களா?
தூக்கு தூக்கு தூக்கு.
எதில் நான் கொண்டு போகிறது?
நல்லா கடவாயில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கிறான். என்னை யாருப்பா அப்படி திங்க சொன்னது இந்த புழுவை? பல்ல பாருங்க,
ஆமாம், இந்த மீனுக்கு இருக்கு நடுவால்.
மாட்டிருக்கு.
இருக்கும்.
ராக மட்டும்தான்.
ஏன்னா இது இந்த பக்கம் ஒரே வழி தான், அதனால் கண்டிப்பாக இருக்கும்.
ம் நான் ஃப்ராக் வச்சுருக்கேன், அது போட்டால் அது மாட்டோம் பெரிய மீன்.
ராக.
தள்ளிக்க தள்ளிக்க தள்ளி தள்ளி.
தூக்கு தூக்கு தூக்கு.
சார், இப்போ அவங்க கேட்டிருந்தாங்க இல்லையா சார், அவங்க ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க சார். I think அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு நினைக்கிறேன்.
Okay.
Sorry sir, next time enquiry வந்துச்சுன்னா நான் பண்ணித்தரேன் சார். சார், நான் இன்னைக்கு எண்ட் ஆஃப் the டேக்குள்ளே உங்களுக்கு ஃபுல் அப்டேட்ஸ் கொடுக்குறேன் sir. Actually 23, 24, 25, 26, 27
Okay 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 okay.
டேய் இங்கே.
இவ்வளோ டேட்ஸில்.
ஒரே நிமிஷம் புடுறா.